வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் வில்மிங்டனில் நடைபெறும் ஆறாவது ஆண்டு குவாட் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கவுள்ளார். திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். புதிதாக தொழில் தொடங்கும் இளைஞர்கள் அரசின் சலுகைகளை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் வில்மிங்டனில் நடைபெறும் ஆறாவது ஆண்டு குவாட் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கவுள்ளார். இந்திய நேரப்படி நள்ளிரவுக்கு பின் தொடங்கும் இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் நான்கு நாடுகளின் தலைவர்கள் பருவநிலை மாறுபாடு, வளர்ந்து வரும் தொழில்நுட்பம், பொருளாதார ஒத்துழைப்பு, பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளனர். குவாட் உச்சி மாநாடு தொடங்கும் முன் பிரதமர் திரு நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டனி ஆல்பனீஸ், ஜப்பான் பிரதமர் திரு ஃபியூமியோ கிஷிடா ஆகியோரையும் சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்த திரு நரேந்திர மோடி திட்டமிட்டுள்ளார். திருப்பதி லட்டில் மிருக கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படும் புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிஜேபி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், 10 கோடி உறுப்பினர்கள் பிஜேபியில் உள்ளதாக தெரிவித்தார்.
திருப்பதிக்கு அடிக்கடி போற ஆள்ல நானும் ஒருத்தன். என்னுடைய குலதெய்வமும் பெருமாள் தான். அப்படி ஒரு பக்தனாக இது என்னுடைய மனதை மிகவும் புண்படுத்தி இருக்கிறது. என்னுடைய வழிபாட்டு உரிமையில ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. YSRCP அவர்கள் செய்திருக்கிற விஷயம் இது சாதாரண விஷயம் அல்ல. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் குற்றம் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இல்லாம இந்தியாவிலேயே மிக லீடிங்கான ஒரு லேப்ல குஜராத்ல பரிசோதனை செய்திருக்கிறார்கள். அந்த பரிசோதனையில விலங்குகளினுடைய கொழுப்பானது கலக்கப்பட்டது என்று ஒரு சர்டிபிகேட் இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நிச்சயமாக குற்றவாளிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் மாணவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உறுதி செய்யும் நோக்கில் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் புதிய வேலைவாய்ப்புகளை பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசிய அமைச்சர், இளைஞர்கள் சுயதொழில் தொடங்க முன்வர வேண்டும் என்றும் இதற்காக அரசு அளிக்கும் திட்டங்களின் சலுகைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் மாணவ மாணவியர் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கான பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 29 பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு 1800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயன்பெற்றுள்ளதாக திரு தாமோ அன்பரசன் தெரிவித்தார். சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டவிரோத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ள LTTE அமைப்பு தொடர்பாக சாட்சியம் அளிக்க விரும்புவோர் இம்மாதம் 27 மற்றும் 28 தேதிகளில் சென்னையில் நடைபெறும் விசாரணையின்போது ஆஜராகலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி மன்மீத் பிரீத்தம் சிங் அரோரா முன்னிலையில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் இந்த விசாரணையில் இரட்டை நகலில் பிரமாண பத்திரத்தை முன்கூட்டியே tribunalupa2024@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் உள்ள தில்லி உயர்நீதிமன்ற கட்டடத்தில் இயங்கி வரும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு நடுவர் மன்றத்தின் பதிவாளருக்கு அஞ்சல் மூலமாகவும் பிரமாண பத்திரத்தை அனுப்பலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார்.
மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களிலும், 22ஆம் தேதி ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 3 நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், வங்கக்கடலின் தென்பகுதிகள், தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களுக்கான ஒருநாள் ஆன்மீக சுற்றுலாவை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து நடத்திய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வான 200க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா இன்று வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் பள்ளிக்கு வராமல் உள்ள 1306 இடைநிற்றல் மாணவர்களை கண்டறிந்து பள்ளிப் படிப்பை தொடர்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் நெகிழி பயன்பாட்டை தடுக்கும் வகையில் பசுமை வரி விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா இன்று ஆய்வு செய்தார். நெல்லை கோஆப்டெக்ஸ் காந்திமதி விற்பனை நிலையத்தில் தீபாவளி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் திரு கார்த்திகேயன் இன்று தொடங்கி வைத்தார். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தையொட்டி சென்னை மெரினா எலியட்ஸ் மற்றும் நாகை வேளாங்கண்ணி கடற்கரையில் கடலோர பாதுகாப்புப் படையினர் மற்றும் தன்னார்வலர்கள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். நுங்கம்பாக்கம் அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுயஉதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களின் நவராத்திரி விற்பனை கண்காட்சியை ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. புதுச்சேரியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா 49.4 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 184 ரன் எடுத்தது. பின்னர் 185 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்தியா 36 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 185 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் பங்களாதேஷ் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன் எடுத்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 287 ரன் எடுத்திருந்த நிலையில் டிக்ளேர் செய்தது. சுப்மன் கில் அபாரமாக ஆடி 119 ரன் எடுத்து களத்தில் உள்ளார். ரிஷப் பந்த் 109 ரன்னுக்கு ஆட்டமிழந்தார். இந்தியா முதல் இன்னிங்ஸில் 376 ரன் எடுத்தது. பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 149 ரன். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவின் வில்மிங்டனில் நடைபெறும் 6வது ஆண்டு குவாட் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கவுள்ளார். திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து உரிய விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். புதிதாக தொழில் தொடங்கும் இளைஞர்கள் அரசின் சலுகைகளை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.